அஞ்சலை அம்மாளை வெளியே கொண்டாந்துருக்காருல்ல, அது மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் இவ்வளவு காலமா சொல்லாதத அவர் செயல்படுத்தி இருக்காரு. அதான் விஜய் வந்து பண்ணி இருக்கிறார். ஆகையினால இது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். சில பப்ளிக் வந்து பாராட்டிட்டு போறாங்க, இதையாவது கொண்டாந்து இருக்காங்களே, இவராவது செஞ்சிருக்காரு. இந்த அஞ்சலை அம்மாள் புத்தகம் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு எல்லாம் வாங்கிக்கிறாங்க, நல்ல வரவேற்பு இருக்குங்க. ஆனா இது ரொம்ப நாங்க எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எல்லாம் வந்து போட்டோ அந்த பிளக்ஸ் எல்லாம் போட்டோ பிடிச்சு விட்டு போறாங்க. புக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கு. நாங்க எதிர்பார்த்த அளவை விட கூடுதலா இருக்குது.
யார் சார் அதிகமா வாங்குறாங்க?
இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் வரணும், வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய வரணும், அவங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஆனா இவ்வளவு காலம் வந்து பெரியார், அண்ணா இந்த காலகட்டங்கள்லாம் நிறைய ஓடி போச்சு. ஆனா அஞ்சலை அம்மால ராஜா வாசுதேவன் தான் கொண்டு வந்திருக்கிறார். அது விஜய் ரசிகர்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். காரணம் என்னன்னா, செய்திய இவர் தானே செஞ்சிருக்கிறாரு. ஆகையினால இதை எல்லாரும் விஜய் ரசிகர்கள் ஆதரவு கொடுத்து அவங்க பல பேர்கிட்ட சொல்லி பண்ணணும். இன்னும் நல்லா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
Chennai book fair வந்திருக்கேன். YMCA நந்தனத்துல புக் ஃபேர் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு திருவிழா மாதிரி இருக்கு. எங்க பார்த்தாலும் கூட்டம். வழக்கமா வந்து ஷாப்பிங் பண்றதுக்கு இல்லைன்னா ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இடங்கள்ல கூட்டம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஆச்சரியமா இருக்காது. சென்னை மாதிரி ஒரு சிட்டில புக் ஃபேருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். இந்த புக் ஃபேரை பொறுத்த வரைக்கும் நிறைய புது புது விஷயங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. எப்பவும் புக் ஃபேர் நடக்கும்போது சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கும். உள்ள போகும்போது வென்டிலேஷன் எப்படி இருக்கு, உள்ள வந்து ரொம்ப தூரம் நடந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி புக் ஃபேர்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இந்த முறை வந்து அதையெல்லாம் சரி பண்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. உள்ள வந்து உட்கார்றதுக்குன்னு சொல்லியே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏஜ்டு பீப்புள் வராங்க, இல்ல நடக்க முடியாதவங்க வராங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் உட்கார்றதுக்கான ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்துட்டதுக்கு அப்புறமா ஒரு புக்கு வாங்கணும், அந்த பப்ளிஷர் எங்க இருக்காங்க அப்படின்னு தேடுறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு இல்லையா? அதை வந்து சரி பண்றதுக்கு இப்ப இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா QR codes வந்து நிறைய இடங்கள்ல பிளேஸ் பண்ணிருக்காங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணதுமே நமக்கு எந்த பப்ளிஷர் எந்த புக் எங்க வாங்கணும் அப்படிங்கிறத ஈஸியா வந்து லொக்கேட் பண்றதுக்கான வசதியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா வருஷமும் மாதிரி இந்த வருஷமும் பெரியார், அம்பேத்கர் தொடர்பான புக்ஸ் எல்லாம் நிறைய சேல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த முழுமையான டீடைல்ஸ் அப்படிங்கிறது புக் ஃபேர் முடியும் போது அபிஷியலா அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருந்துச்சு அப்படின்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புக்கை vikatan பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டு இருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த புக்குக்கு நல்ல வரவேற்பு இருக்கு. நிறைய பேர் அந்த புக்கை வாங்குறதா சொல்றாங்க. விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் ஆர்வத்தோட வாங்குறாங்க அப்படிங்கிற தகவலும் இங்க இருக்கக்கூடிய புக் ஸ்டால்ஸ்ல சொன்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க இந்த வருஷம் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஐடியாலஜிக்கல் லீடர்ஸ் பத்தி, தமிழக அரசியல் வரலாறு பத்தி நிறைய பேர் வந்து நாவல்ஸ் அதிகமா வாங்குறாங்க. குழந்தைகளுக்கான புக்ஸ்ன்னு சொல்லி இங்க வந்து எல்லா புக்குமே கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷ் புக்ஸ் நிறைய இருக்கு, தமிழ் புக்ஸும் இருக்கு. அது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இந்த அஞ்சலை அம்மாள் புத்தகம் எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு எல்லாம் வாங்கிக்கிறாங்க. நல்ல வரவேற்பு இருக்குங்க. ஆனால் இது ரொம்ப நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. எல்லாம் வந்து ஃபோட்டோ அந்த ஃப்ளக்ஸ் எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி விட்டு போகிறாங்க. புக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நிறையா போயிட்டு இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த அளவை விட கூடுதலாக இருக்குது.
யாரு சார் அதிகமா வாங்குறாங்க?
அதில் சில பேர் ஸ்டூடெண்ட்ஸும் வாங்குறாங்க, வயதான பெரியவர்களும் வராங்க, அவங்களும் பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது.
இல்ல விஜய் வந்து அவர் கட்சியுடைய கொள்கை தலைவராக இவங்களை அறிவிச்சிருக்காரு.
அறிவிச்சிருக்காருங்கிறது ஒரு பக்கம்னாலும் கூட சரி, அவரு சொல்றாரோ இல்லையோ, அஞ்சலை அம்மாள் அவரு ராஜா வாசுதேவன் அவர் எழுதியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஞ்சலை அம்மாளை வெளியே கொண்டாந்துருக்காருல்ல, அது மிகப்பெரிய விஷயம். எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் இவ்வளவு காலமா சொல்லாதத அவர் செயல்படுத்தி இருக்காரு. அதான் விஜய் வந்து பண்ணியிருக்கிறார். ஆகையினால இது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். சில பப்ளிக் வந்து பாராட்டிட்டு போறாங்க, இதையாவது கொண்டாந்து இருக்காங்களே, இவராவது செஞ்சிருக்காரு.
இது எப்போ வந்து சார் புக் எப்போ ரிலீஸ் பண்ணாங்க?
இது வந்து இந்த ஒரு 6 மாசம் இருக்கு சார்.
6 மாசம்.
6 மாசம் 6 மாசத்துல நிறைய வெளியே போயிருக்கு. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இது இங்க வச்சிருக்கோம். இதான் முதல் தடவை வைக்கிறோம் இந்த புத்தகம். இதுக்கு நல்ல ஒரு இது வரைக்கும் ஒரு 700 புத்தகம் போயிருக்கு சார்.
எவ்வளவு புக் இது வரையும் சேல் ஆயிருக்கு? எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கு.
எதிர்பார்த்ததை விட அதிகமா போகுது. இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் வரணும், வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் நிறைய வரணும், அவங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஆனா இவ்வளவு காலம் வந்து பெரியார், அண்ணா இந்த காலகட்டங்கள்லாம் நிறைய ஓடி போச்சு. ஆனா அஞ்சலை அம்மால ராஜா வாசுதேவன் தான் கொண்டு வந்திருக்கிறார். அது விஜய் ரசிகர்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். காரணம் என்னன்னா, செய்திய இவர் தானே செஞ்சிருக்கிறாரு. ஆகையினால இதை எல்லாரும் விஜய் ரசிகர்கள்லாம் ஆதரவு கொடுத்து அவங்க பல பேர்கிட்ட சொல்லி பண்ணணும். இன்னும் நல்லா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஃபேர் ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். ஏன்னா இங்கே வந்தால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றனால நிறைய புக் வாங்கணும்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு முதலாளித்துவத்தை பற்றி அதை விளக்குறது, எக்கனாமிக்கலாக அதை இன் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அப்புறம் அதில் இருக்க பேங்கிங் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய இங்கிலீஷ் புக்ஸ் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அது ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல. அப்புறம் இன்னொன்று கிளாசிக்காக வாங்கணும் அப்படின்னா கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் வாங்கலாம்னு வந்தேன். ஃபியாதோர் தாஸ்தோவ்ஸ்கியோட கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் அது பார்த்தேன், ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. டால்ஸ்டாயோட வாங்கிட்டேன், 200 ரூபா தான். ஆனால் அவரோடது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு. அதனால அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், தேடிட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே வந்து இப்போ நீலம் வந்தேன். நீலம்ல சோபா சக்தியோட சலாம் அலைக்குன்ற புக்கு. இதை பத்தி எனக்கு தெரியாது முன்னாடி வந்துட்டு எனக்கு என்ன புக்கு அதெல்லாம் தெரியாது. இதோட இது படித்தேன். இது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இங்கிட்ட அட்டை இப்படி இருக்கும், இங்கிட்ட அட்டை ஆனால் தலைகீழா இருக்கும். நீங்க எங்கிட்ட இருந்து ஒன்று படிக்கணும், அங்கிட்ட இருந்து ஒன்று படிக்கணும். அதுவும் ரேட்டும் அஃபோர்டபுளா இருக்கு. ஸோ அதனால இது வாங்க வந்திருக்கேன்.
ஆல்ரெடி இது படிச்சுட்டேன், பட் இருந்தாலும் மறுபடியும் படிக்கலாம்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் ஒரு தோட்டியின் மகன், இது நிறைய ரீல்ஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இந்த புக்கு படிக்கணும்னு இருந்துச்சு, சரி அதனால வாங்கினோம். இது சுகீர்தராணி அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட எழுத்து வித்தியாசமாக இருக்கும். தலித் எழுத்தாளரில் இவங்க ரொம்ப முக்கியமான எழுத்தாளர், அதனால இது வாங்கினேன். அப்புறம் இது ஆல்ரெடி உள்ளிடக்கூட பற்றி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சரி இன்னும் கொஞ்சம் புரிதல் ஏற்படட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த புக்கு இன்னும் நிறைய புக்கு பேக்கில் இருக்குது. சரி அதெல்லாம் வேண்டாம், டைம் ஆகும். சரி, எடுக்கலாமா?
சொல்லுங்க.
ஓகே. இது மாரி செல்வராஜ் சாரோடைய தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள். ஆல்ரெடி அவருடைய மறக்கவே நினைக்கிறேன் இருக்குல்ல, அதோடைய தொடர்ச்சி மாதிரி இது நல்லா இருக்கும் ரொம்ப, அதனால இது வாங்கினேன். இது ஓனாய்க்குல சின்னம், இது உல்ஃப்டாட்டன் இருக்குல்ல, அதோடைய தமிழ் பதிப்பகம். இது ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண புக்குன்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் சார் சொன்னார், அதுக்காக அது வாங்கினேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஏங்கல்ஸோட புக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தத்துவ இவர். ஏன்னா இவரெல்லாம் கார்ல் மார்க்ஸ் இல்லைல்ல, ஸோ அதனால அவரை பற்றி என்ன சோசியலம் பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்னு சொல்லி அதை வாங்கினேன். தென் அப்புறம் வந்து மால்கமோட புக்கு, எனக்கு மால்கம் ரொம்ப பிடிக்கும், அவருக்காக அந்த புக்கு வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பெரியார், பெரியார் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? செஞ்சட்டை கருஞ்சட்டை தோழர் இவர். சரி பிரபஞ்சன் எனக்கு பிடிக்கும், அதனால அவர் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி காட்டலாம்னு சொல்லி இந்த புக்கு. நெக்ஸ்ட் பெரியாரே எழுதின புக்கு. நான் பெரும்பாலும் வந்து இது யாராவது ஒருத்தர் எழுத்தாளர் இருந்தாங்கன்னா அவங்க இப்போ ஒரு இப்போ அம்பேத்கர் இருக்காருன்னா அம்பேத்கரை எழுதின புக்கை தான் படிப்பேன். அவருடைய ஐடியாலஜி ஃபுல்லாக அதில் அப்படி இருக்கும், அதை படிப்பேன். இப்போ அம்பேத்கரை பற்றி வேற ஒருத்தர் எழுதியிருந்தா அது எனக்கு படிக்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா அது 100% அவரோட எழுத்தாக இருக்காது. அம்பேத்கரே எழுதின புக்கு இருந்தால் அதை வாங்கி படிப்பேன். அந்த மாதிரி பெரியாரே எழுதின புக்குன்னு நினைக்கிறேன், இது அவருடைய இதுல இருந்து வந்தது. நெக்ஸ்ட்டு தக் லைஃப் தலைவன் ஜேகே அவருடைய புக்கு, அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அவருடைய புக்கு. அடுத்து பாமாவோட கருப்பு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற ஒரு புக்குன்னு நினைக்கிறது, படிச்சாதான் தெரியும், நிறைய சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு தலைவன் சுந்தரராமசாமி அவருடைய நிறைய அந்த புளிய மரத்தின் கதையெல்லாம் படிச்சிருக்கேன், அதோட இன்ஃப்ளூயன்ஸ்ல ஜேஜே குறிப்பு. அப்புறம் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் புக் இருக்கு, அது அம்பேத்கரோட புக்கு, படிக்கணும் படிக்கணும்.
படிச்சிருவீங்களா? இவ்வளவு புக் வாங்கிருக்கீங்க.
ரிசர்ச் ஸ்காலர் வேற நான், அதனால படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் படிக்கணும்.